வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. கண்ணதாசன் இப்போ அந்த பத்திரிகையில் ஆசிரியராக இருந்து தனக்கு பிடிச்சமான கதைகள், கட்டுரைகள், கவிதைகளை எழுதி தள்ளிக்கிட்டு இருந்தார். இப்படியே போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் சாயந்தரம் ஆறு மணிக்கு கோயிலுக்கு போகிறாரு. அப்போ வந்து நாட்டுக்கோட்டை செட்டிமார்கள்லாம் நல்லா வாழ்ந்த காலம். ஸோ கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா விளக்கு தீப ஒளியில் ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. தன்னோட மனமுருக கண்ணதாசன் போய் கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தார். ஏன் அப்படின்னா தன்னோட தாய் எப்படி இருக்காங்களோ, ஏன்னா தாயை விட்டு அவர் பிரிஞ்சதே இல்லை. இப்போ ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்காரு. நல்லாவே வேலை பார்த்தாலும் அவருக்கு ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத சூழல். தாய் எப்படி இருக்காங்களோ, கூட பிறந்தவங்க எப்படி இருக்காங்களோன்னு சொல்லிட்டு ஸோ எல்லாரையும் பற்றி வேண்டிக்கிட்டு இருந்தார். நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் வேண்டிக்கிட்டு இருந்தார். அப்போ திடீர்னு ஒரு கை வந்து அவரை தொட்டுச்சு. யாருன்னு பார்த்தா இவர் வந்து அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோ ஆகிட்டு, இங்கே தான் இருக்கியாப்பா எல்லாம் எல்லாம் கேட்டுட்டு நல்லா வந்து ஒரு பேர் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறார் அங்கேருந்து. அதை கண்ணதாசன் எப்படி எழுதுறாருன்னா, எப்படியாவது முன்னுக்கு வந்துரு, நல்ல பேர் எடுன்னு அவர் சொல்லிட்டு போகிறாரு. முன்னுக்கு வர ஆசை தான், காற்று பின்னால் தள்ளாமல் இருக்கணும். நான் நடக்க தயார் தான், பாதை தெரியணுமே, அந்த பாதையை காட்டும்படி அந்த எளிய பக்தன் இறைவனை வேண்டிக் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மென்ஷன் பண்ணுறாரு. ஆளானப்பட்ட கண்ணதாசனே வந்து பாருங்கள், ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதை கிடைக்காதா, ஒரு வழி கிடைக்காதான்னு ரொம்ப ஏங்கி வந்திருக்காரு. அப்போ நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கள்லாம் என்னன்னு சொல்லுங்கள். கோயிலேருந்து அப்படியே திரும்பி போன கண்ணதாசன் அங்கே உள்ள சோமநாதன்ட்டு உரையாற்றுறது வழக்கம். அவரும் ஒரு நல்ல அனுபவசாலி. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அடிபட்டு அடிபட்டு கண்ணதாசன் மாதிரி வந்தவர் தான். ஸோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸில் எல்லாத்த பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்படியே போயிட்டுருக்கும்போது அவர் என்ன பண்ணார், காதலியின் கடிதம்னு ஒரு கவிதை எழுதினார், குழந்தை உள்ளம் அப்படின்னு கட்டுரை எழுதினார், எஃப்சிஎஃப் அப்படின்னு ஒரு கதை எழுதினார். பத்திரிகையோட நாற்பத்தெட்டு பக்கத்தில் இருபது பக்கங்களை இவரே அடைச்சிக்குவாராம். பத்திரிக்கை அப்படியே வெளிவந்துக்கிட்டு இருந்துச்சு. படித்தவங்கள்ட்டேருந்து கடிதமும் வந்துச்சு. புத்தம் புதிய எழுத்தாளனுக்கு இதை விட வேறு என்ன சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்படியே நிம்மதியாக போயிட்டு இருந்த கண்ணதாசனோட வாழ்க்கையில் மறுபடியும் ஒரு சூறாவளி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட இருந்த சோமநாதனையும் அந்த பத்திரிகை ஓனர் நிப்பாட்டிட்டார். இதனால் அவருக்கு ஆதரவு தெரிவித்து கண்ணதாசனும் அவரோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டு சென்னைக்கு கிளம்பிட்டார். மறுபடியும் முதலேருந்து ஆரம்பிக்கிறாரு. அடுத்ததாக என்ன நடந்திருக்கும் அடுத்த பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.